வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. இந்த பிக் டாபிக் ஷோ யாருக்கு பிக் டாபிக்கோ இல்லையோ, சிம்பு ரசிகர்கள் இருப்பீங்களே, உங்களுக்கு கண்டிப்பாக பிக் டாபிக் தாங்க. இந்த பத்து தலை படத்தோட கிளிம்சஸ் இப்போ வெளியாகி இருந்துச்சு. அதில் இருக்க ஹிடன் டீட்டெயில்ஸ்லாம் என்னென்ன, இந்த கன்னட படம் ஒன்று வந்துச்சு பார்த்தீங்களா மஃப்டின்னு சொல்லிட்டு, அதுக்கும் இதுக்குமான ஒற்றுமைகள் என்னென்ன, இது எல்லாத்த பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். நம்ம தமிழ் சினிமாவில் இது வரைக்கும் ஆயிரக்கணக்கான படைப்புகள் நிகழ்த்தப்பட்டிருந்தாலும், ஆயிரக்கணக்கான டைட்டில்ஸ் ஒவ்வொரு படத்துக்கும் சார்ந்து வைக்கப்பட்டிருந்தாலும், இந்த ஒரு படத்தோட டைட்டில் நம்மளை பயங்கரமாக கவரும், அதை மாற்று கருத்தே இல்லை. ராவணனையும் தமிழர்களையும் பிரிக்க முடியாதுல, அப்பேற்பட்ட ஒற்றுமையை நம்ம முன்னாடி கொடுத்துருக்க டைட்டில் தான் பத்து தலை. இந்த டைட்டிலை ஏந்திருக்க படத்தோட ஹீரோ நம்ம silambarasan எஸ் டிஆர் அவர்கள் தான். இவர் மட்டும் இல்லை, இவர் கூட சேர்த்து பார்த்தீங்கன்னா இந்த நகைச்சுவை நடிகர் ரெடின் கிங்ஸ்லியா இருக்கட்டும், நடிகை பிரியா பவானி சங்கரா இருக்கட்டும், கௌதம் வாசுதேவ் மேனன் பேர் கூட அடிபட்டுக்கிட்டு இருக்கு. அண்ட் முக்கியமாக இன்னொரு ஆக்டர் பார்த்தீங்கன்னா கௌதம் கார்த்திக். இந்த அளவு நட்சத்திர பட்டாளங்கள் இந்த படத்தில் அணிவகுத்து வரப்போகுது. நேற்றுக்குங்க, அதாவது பிப்ரவரி மூன்றாம் தேதி எஸ்டிஆரோட பர்த்டே. இதை சார்ந்து இந்த பத்து தலை படத்தோட கிளிம்சஸ் வெளியிடப்பட்டிருந்துச்சு. உண்மையிலேயே வேற லெவலுங்க. ஃபுல்லாக, அதாவது கேஜிஎஃபோட கிளிம்ஸை பார்த்தா எப்படி இருக்கும், கிட்டத்தட்ட அப்படி தான் இருந்துச்சு. நான் எக்ஸாஜரேட் பண்ணி சொல்கிறதா நினைக்காதீங்க, அப்படி தான் இருந்துச்சு. இந்த படத்தோட இயக்குனர் இந்த சில்லுனு ஒரு காதல், நெடுஞ்சாலை, இது போல் ரெண்டு மிகப்பெரிய படைப்புகளை கொடுத்தார்ல கிருஷ்ணா, அவர் தாங்க. கிருஷ்ணா ஒரு படத்தில் கமிட் ஆகிறாருன்னா கூட இன்னொருத்தர சேர்ந்து வந்துருவார்ல, அது நெடுஞ்சாலையில் மிஸ் ஆச்சு. ஆனால் இவங்களோட நட்பு பெருசு, அதனால இந்த படத்தில் இணைஞ்சிட்டாங்க. ஏஆர் ரஹ்மான் அவரோட இசையில தான் இந்த படம் முழுக்க முழுக்க உருவாகிட்டு இருக்கு. இந்த பத்து தலை அப்படின்ற பேரை கேட்டதும் ஏஆர் ரஹ்மான் இசையமைக்கிறாரு அப்படின்ற செய்தியை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டதும் உங்களுக்கு என்ன ஞாபகம் வந்திருக்கும்? சரி ஓகேப்பா, நேரடி தமிழ் படமாக இது இருக்கும்னு சொல்லிட்டு. ஆனால் அங்கே தான் ட்விஸ்ட்டுங்க, இது நேரடி தமிழ் படம் கிடையாது, ரீமேக் பண்ணுறாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் கன்னட சினிமாவில் மஃப்டி அப்படின்ற படம் ரிலீஸ் ஆகியிருந்துச்சு. அந்த படத்தோட தமிழ் ரீமேக்கு தான் இந்த பத்து தலை அப்படின்ற படம். ஓகே, புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ தொடர்ந்து பேசலாம். இந்த கன்னட மஃப்டி படம் இருக்குது பார்த்தீங்களா, இதில் ஹீரோவாக பண்ணியிருந்தது, அந்த பெரிய டான் கேரக்டரில் பண்ணியிருந்தது சிவராஜ்குமார். இவருக்கு பெருசாக உங்களுக்கு அறிமுகம் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். இந்த சமீபத்தில் இறந்து போனார் பார்த்தீங்களா புனித் ராஜ்குமார், அவரோட கூட பிறந்த அண்ணன் தான் இந்த சிவராஜ்குமார். நாம் எப்படி தமிழ் சினிமாவில் ரஜினிகாந்த் அவர்களை சூப்பர் ஸ்டாராக பார்க்குறோம், கன்னட சினிமா உலகில் சிவராஜ்குமார் அப்படிதாங்க. எந்த படம் நடித்தாலும் ஹிட்டு. இதை மட்டும்தான் தொடர்ந்து அவரோட கரியரில் நீங்கள் பார்க்க முடியும். இப்போ கூட மறைந்த தன்னோட தம்பிக்காக அவர் ஏற்கனவே படத்தில் நடிச்சிருந்தாப்புல, அவர் இறக்கிறதுக்கு முன்னாடி புனித் ராஜ்குமார் அவரோட படத்துக்கு இவர் டப்பிங் பேசிக்கிட்டு இருக்காரு. தம்பியோட உருவத்தை பார்த்து டப்பிங் பேசும்போது அந்த அண்ணனோட மனசு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் வச்சு பார்க்க முடியல. ஓகே, அவ்வளோ பெரிய ஒரு ஸ்டாருங்க, எமோஷனான ஒரு ஹீரோவும் பார்க்கப்பட்டு இருக்க ஒரு கன்னட சினிமா துறையில் சிவராஜ்குமார். இவர் தான் அந்த படத்தில் அந்த டான் கேரக்டர், அந்த படத்தோட ஹீரோ கேரக்டர் இதுதான். ஒரு கமர்ஷியல் படம்னா எப்படி தான்ப்பா இருக்கணும் அப்படின்னு ட்ரெண்டை செட் பண்ணுற மாதிரி இந்த படம் அமைஞ்சிருந்துச்சுங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல ரிலீஸ் ஆன படங்கள்லேயே பிளாக் பஸ்டர் அடித்த படம்னா இந்த படத்தை எடுத்துக்கலாம், அந்தளவு பேர் கிடச்சிது. அதுவும் இந்த படத்தில் சிவராஜ்குமாரை விட்டுருங்க, மற்றபடி இந்த மேக்கிங்லாம் கூட பெருசாக விட்டுருங்க.
இந்த பின்னணி இசை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு, அதை மஃப்டி படத்தை பார்த்து பல பேரும் தெரிஞ்சுக்கணும். ஓ, இப்படிதான்ப்பா ஒரு மாஸ் சீன்னா அதுக்கு இப்படி தான் பிஜிஎம் போடணும், சஸ்பென்ஸாக ஒரு சீன் ஆரம்பிக்குதா அதுக்கு இப்படி தான் பிஜிஎம் போடணும், எங்கெங்கெல்லாம் பிஜிஎம் போடக்கூடாது இது எல்லாம் தெரிஞ்சுக்கலாங்க. கிட்டத்தட்ட கிளாஸ் எடுக்கிற மாதிரி தான் இந்த படம் அமைஞ்சிருந்துச்சு. இந்த படத்தோட மியூசிக் டேரக்டர் யார் நினைக்கிறீங்க? இந்த கேஜிஎஃப் படம் பார்த்தீங்களா, அந்த படத்தோட மியூசிக் டேரக்டர் இருந்தார் பார்த்தீங்களா ரவி பஸ்ரூர், அவர் தான் இந்த படத்துக்கு மியூசிக் டேரக்டர். உங்களுக்கு நேரம் இருந்தால் இந்த மஃப்டி படத்தோட ட்ரைலரை சும்மா யூடியூப்ல தட்டி பாருங்க, அதோட மியூசிக்லேயே மெர்சல் ஆயிடுவீங்க. என்னடா இது, ஏதோ சைலண்டாக போகிற மாதிரி தான் இருக்குது, ஆனால் வேற லெவலில் சீனை எலிவேட் பண்ணுதுன்னு நீங்களே புரிஞ்சுப்பீங்க. இந்த பத்து தலை படத்தில் ரெண்டு பேரை முக்கியமான கேரக்டரில் பார்க்குறோம் நம்ம. ஒருத்தர் silambarasan அவர்கள், இன்னொருத்தர் கௌதம் கார்த்திக் அவர்கள். இந்த கன்னட மஃப்டி இருக்குது பார்த்தீங்களா, இதில் இந்த ரெண்டு கேரக்டரில் பொருத்தி பார்த்தீங்கன்னா நம்ம சிவராஜ்குமார் அவர்கள், இன்னொரு பக்கம் ஸ்ரீமுரளி அவர்கள். அவரும் சும்மா சொல்லக்கூடாதுங்க, ஸ்ரீமுரளி பர்ஃபார்மன்ஸில் பட்டையை கிளப்பியிருப்பார். இப்போ இந்த மஃப்டி கதைக்கு வரலாம். அதுக்கப்புறமா கிளிம்சஸோட ஹிட் அண்ட் டீட்டெயில் என்னன்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இந்த படத்தோட கதை கிட்டத்தட்ட ஆஹ எனக்கு தெரிஞ்ச ஒரு தொண்ணூறு சதவீதம் ஒரு தமிழ் படத்தோட ஒத்து போகும் அந்த பட கதையோடு. இந்த என்னை அறிந்தால் படம் பார்த்துருப்பீங்களா, அஜித் சார் நடிப்பில் வெளியே வந்திருக்குமே. அந்த படத்தில் எப்படி அஜித் அவர்கள் ஒரு அண்டர் கவர் காப்பாக போயிருப்பார். ரவுடிங் கூடயே அப்படியே மிங்கிளாகி அவங்க கூடயே பழகி கடைசியில் அந்த கேங்ல இருந்த முக்கியமான தலையை போடுறதுக்கு தான் இவ்வளோ தூரம் ஸ்கெட்ச் போட்டிருப்பார் ஒரு போலீஸாக இருந்து. அதே போல தான் இந்த படத்தோட ஒட்டுமொத்த கதையும். அந்த என்னை அறிந்தால் படத்தில் படத்தோட முதற் பாதிக்கும் கம்மியாக மட்டும்தான் நான் சொன்ன இந்த சீக்வன்ஸ்லாம் வரும், ட்ராவல் ஆகும். ஆனால் இந்த படம் முழுக்கவே இப்படி தான் ட்ராவல் ஆகுங்க. என்ன இருந்தாலும் நீங்கள் பார்த்த கொஞ்சம் சீன் தான் இந்த படத்தோட ஒட்டுமொத்த காட்சி அமைப்புகளாக இருக்கும். அப்பேற்பட்ட படம் தான் இந்த மஃப்டி. இதில் அதே மாதிரி தாங்க ஒரு டான் கேரக்டர். இந்த டான் கேரக்டர் என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் வெளியே ஆதாரம் பெருசாக இருக்காது. இதனாலேயே இந்த காப்பில் என்ன பண்ணுவாங்க, ஒரு அண்டர் கவர் ஆஃபீஸராக உள்ளே அனுப்பிச்சி விடுவாங்க. நீ ரவுடிங் கூட போய் பழகு, அவங்க கூடயே சேரு, அதுக்கப்புறம் ஆதாரம்லாம் திரட்டிட்டு முடிச்சு விட்டுடலாம் இப்படின்னு பிளான் பண்ணுவாங்க. இந்த போலீஸ் ஆஃபீஸர் உள்ளே வருவார். அவரை எவ்வளோ முடிஞ்ச அளவுக்கு எல்லா விஷயமும் கற்றுப்பார், கூட இருந்து என்னென்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க, கிட்டத்தட்ட கிரிமினலாக மாறிடுவார். ஒரு கட்டத்தில் அவர் தெரிஞ்சிடும், இவர் கெட்ட டான் கிடையாதுப்பா, நல்ல டான்பா, இந்த நாயகன் டான் உங்களுக்கு ஞாபகம் இருக்கார்ல அந்த டான் மாதிரின்னு அவர் புரிஞ்சுக்கிறாரு. அதுக்கப்புறமா தான் இவரை நம்ம எதுக்காக கொல்லணும்னு நினைக்கணும், சட்டத்தை தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கணும், நாம உதவி பண்ணலாம்னு சொல்லிட்டு உதவி பண்ணுவாப்புல. அந்த அண்டர்கவர் காப்பு இந்த டானுக்கு உதவி பண்ணுவார். இதுக்கப்புறமா வில்ல நன்றி இதெல்லாம் கடந்து போகும். படம் வேற லெவலில் இருக்குங்க. இந்த கதை ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் பல வாட்டி பல படங்களை வந்த கதை தான், இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் இதோட மேக்கிங் இருக்குல்ல, ஒரு திரைக்கதையை வடிவமைச்சு அதை கரெக்டாக போர் அடிக்காமல் கொண்டு போயிருப்பாங்க பார்த்தீங்களா, அதில் இந்த படம் ஜெயிச்சுது. இப்போ நம்ம கண்டென்ட்டுக்குள்ளே வரலாம். இந்த பத்து தலை படத்தோட glimpse வெளியாயிருச்சு பார்த்தீங்களா, அதில் ஏஜிஆர் ஏஜிஆர்ன்ற ஒரு பேர் அடிக்கடி நீங்கள் கேட்டுக்கிட்டே இருப்பீங்க. அப்படியே மாஸ் அப்படியே கொஞ்சம் டெம்ப் பண்ணிட்டே வருவாங்க. யாரா அந்த ஏஜிஆர் உங்களே நினைக்க வைக்கிற டைலாக் டெலிவரி இருக்கும் அந்த கிளிம்ஸில். அந்த ஏஜிஆர் கேரக்டர் வேற யாரும் இல்லை, எஸ்டிஆர் இருக்கார்ல, அவர் தான் படத்தில் ஏஜிஆராக காமிக்கிறாங்க. எஸ், சிவராஜ்குமார் பண்ணியிருந்தார்ல கன்னட படம் மஃப்டியில், அந்த ஒரு டான் கேரக்டர் தான் எஸ்டிஆர் அவர்கள் இந்த படத்தில் பண்ணியிருக்க மாதிரி இருக்குங்க.
இதில் இன்னொரு வித்தியாசமான அணுகுமுறையை நம்ம கிருஷ்ணா அவர்கள் கையில் எடுத்திருக்காப்புல. இந்த மப்டி படத்தில் கூட இந்த டான் கேரக்டருக்கு காட்சி அமைப்புகள் கொஞ்சம் தான் இருந்திருக்கு. அதாவது ஸ்ரீமுரளி இருக்கார் பார்த்தீங்களா, அவரோட காட்சிகளுக்கு இணையாக இருக்க மாதிரி தான் இருந்துச்சு அந்த மப்டியில். ஆனால் தமிழில் வெளியாகுதுல பத்து தலை, இதில் கிருஷ்ணா என்ன பிளான் பண்ணியிருக்காப்புல, சிம்பு அவர்கள் இந்த டான் கேரக்டரில் நடிக்கிறாரு. சிம்பு அவர்கள் ஸ்க்ரீனில் வந்தாலே அந்த அப்பியரன்ஸை பார்த்தாலே ரசிகர்கள் உச்சகட்ட கொண்டாடத்துக்கு போவாங்க. ஸோ இதனாலேயே இந்த கன்னட படத்தில் அந்த குறிப்பிட்ட டான் கேரக்டர் வந்த சீக்வன்ஸை விட அதிகப்படியான சீக்வன்சஸை இந்த தமிழ் படமான பத்து தலையில அவர் கொண்டு வராருங்க கிருஷ்ணா. சிம்பு அவர்களுக்கு இந்த படத்தில் அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கான். அண்ட் இன்னொரு பக்கம் ப்ராபப்ளி இந்த படத்தோட போலீஸ் கேரக்டராக கண்டிப்பாக கௌதம் கார்த்திக் இருக்கலாம்னு நினைக்கிறேன். அவருக்கு இந்த கன்னட படத்தில் அந்த கிடைச்ச முக்கியத்துவம் இருக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ரீமுரளி அவர்களுக்கு அந்த முக்கியத்துவம் மேபி இந்த தமிழ் படத்தில் குறையலாம், அதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதையும் பார்க்கலாம் படம் ரிலீஸ் ஆனதுக்கு பிறகு. இதில் ஒரு சர்ப்ரைஸ் எலிமெண்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் வாசுதேவ் மேனன் அவர்கள், இவர் இந்த படத்தோட வில்லனா நடிக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா கிட்டத்தட்ட டாக்லாம் பெருசாக வந்துருச்சு. இருந்தாலும் சினிமாவில் எதுனாலும் எப்போனாலும் ஆகும் பார்த்தீங்களா, அந்த ஒரு விஷயம் மனசில் இருக்கிறதுனால தான் சொல்கிறேன். ஆனால் கிட்டத்தட்ட இவர் தாங்க உறுதியாக இருக்காப்புல. இந்த கன்னட படத்தில் பார்த்தீங்கன்னா இன்டர்வலுக்கு அப்புறம் தான் வில்லன் கேரக்டரே என்ட்ரி ஆகும். இந்த தமிழில் பத்து தலை வருதுல, ஸோ அந்த மப்டி கதை காலத்தை அப்படியே கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா இவரோட என்ட்ரியும் படத்தில் இடைவெளிக்கு அப்புறம் இருக்கலாம். இப்போ நீங்கள் மேலே ஒரு இமேஜ் பார்க்குறீங்களா, இது அந்த மப்டி படத்தில் வந்த ஒரு குறிப்பிட்ட காட்சிங்க. கீழே பார்க்குறது இந்த கிளிம்ஸ் இப்போ வெளியாயிருச்சு பாருங்க பத்து தலை, அதோட அந்த டைட்டில் ஸ்லைடு. ஓகேவா, இது ரெண்டுத்தையும் நல்லா உன்னிப்பாக கவனிச்சு பாருங்க, உங்களுக்கு ஒரு விஷயம் கனெக்ட் கிடைக்கும். கிடைக்கலையா? ஓகே சொல்கிறேன். நிறைய டைட்டில்ஸ் இருக்குது, அதை இந்த படத்துக்கு வச்சிருக்கலாம். எதுக்காக பத்து தலைன்னு வச்சாங்க அந்த ஒரு கேள்வி தான் மனசில் வந்திருக்கோங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இந்த மப்டி படத்தில் இந்த சீனை பார்க்குற எல்லாருமே இந்த குறிப்பிட்ட டான் கேரக்டர் கையில் ஒரு புத்தகத்தை வச்சிருப்பாரு. இதை எத்தனை பேர் பார்த்துருப்பீங்கன்னு தெரியல, கவனிச்சிருப்பீங்கன்னு தெரியல. இந்த ராமரை ஏந்தி தான் அந்த புத்தகத்தோட கவர் இருக்கும். ஓகேவா, அதோட முகப்பு இருக்கும். இந்த படத்தில் அவர் ராமாயணத்தை தொடர்ந்து படிக்கிற மாதிரியும் அதில் நாட்டம் இருக்கா மாதிரியே காட்டப்பட்டிருக்க நபராக சித்தரிக்கப்பட்டிருப்பார். இந்த மப்டி படத்தில் முழுக்க முழுக்க ராவணன், நம்ம தமிழ் மன்னராக இப்போ வரைக்கும் போற்றி வணங்கிக்கிட்டு இருக்கோமே அந்த ராவணன் அப்படின்ற கேரக்டரை, அந்த கேரக்டரோட குணாதிசயங்களை பேஸாக வச்சு தான் மப்டி படத்தில் சிவராஜ்குமாரோட இந்த டான் கேரக்டர் முழுக்க முழுக்க வடிவமைக்கப்பட்டிருந்துச்சு. அதோட மறைமுக குறியீடு தான் இந்த ராமனையும் அவரோட கேரக்டர் டிசைனையும் சேர்த்து சொல்லலாம். ஆனால் ராவணனா என்னங்க, நிறைய பேர் அரக்கம் கிறக்கன்னுவாங்க. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் தன்னை நம்பினவங்களுக்கு எல்லாத்தையும் செய்கிறவர், தர்மத்தை மீறாமல் செய்கிறவர், இந்த ஒரு விஷயத்தை தான் அந்த கேரக்டர் டிசைன் அப்படியே கொண்டு வந்திருப்பாங்க. இந்த விஷயம் தமிழ் படத்தில், அதாவது இந்த படத்தோட ரீமேக் ஒன்று வருதுன்னா அதோட அப்படியே தொடர்பு படுத்தணும் அப்படின்னா அதுக்கு இந்த டைட்டில் வைக்காம வேற எந்த டைட்டில் வைக்க முடியும்? இந்த ரெண்டு படத்துலையும் டானா பார்த்தீங்கன்னா அதில் சிவராஜ்குமார், இங்கே எஸ்டிஆர், இவங்க ரெண்டு பேரோட காஸ்டியூமும் அப்படியே ஒரே மாதிரி இருக்குங்க. அந்த படத்தில் அந்த டான் என்ன காஸ்டியூமை போட்டிருந்தாப்லையோ, இந்த ஃபுல்லாக பிளாக் ஷர்ட்லேயே வருவார், அதே காஸ்டியூமை தான் இந்த பத்து தலையில சிம்புகம் கொடுத்துருக்காங்க.
இந்த கருப்புன்ற நிறத்துக்கான காரணம் கேட்டீங்க அப்படின்னா திராவிடம் அப்படின்ற விஷயத்தை குறிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. திராவிடம் அப்படின்றது தமிழ் நிலப்பரப்பை மட்டும் சார்ந்தது கிடையாது. பக்கத்தில் இருக்க இந்த தெலுங்கு, கன்னடா, மலையாளம் எல்லாத்தையும் சேர்த்தது தாங்க. இப்பேற்பட்ட திராவிட நிறத்தை உணர்த்துற மாதிரி தான் ராவணனை ஓமைப்படுத்தி அந்த படத்தில் மஃப்டியில் இவருக்கு இந்த ஒரு காஸ்டியூமை கொடுத்துருந்தாங்க. அதே கான்செப்ட் நம்மளுக்கும் பொருந்தது. அதனால தான் டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரியே சிம்புக்கு இந்த ஒரு காஸ்டியூமை கொடுத்துருக்காங்க. படக்கதை மாறாமல் இருக்கிறப்ப கூட ஒரு சில படங்களை காஸ்டியூம்ஸ் அதிகமாக மாற்றுவாங்க, கான்ட்ராஸ்டாக இருக்கும். அதில் போட்ட காஸ்டியூமும் இதுலேயும் மாற்றி இருக்கும். ஆனால் இந்த படத்தில் கதை கருவை கொண்டுட்டு இருக்காங்க, அது கூடவே இந்த காஸ்டியூமை சேர்த்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இந்த பத்து தலையோட கிளிம்ஸ் வெளியானதும் அதை நான் பார்த்து என் மனசில் அந்த மொதல் கேள்வி, என்னடா அது ஏஜிஆர் ஏஜிஆர் புதுசாக இருக்கே, இதுக்கு எஸ்டிஆர்னு வச்சுட்டு போயிருக்கலாமே, குழப்பமா இருக்கேன்னு சொல்லி அந்த கிளிம்ஸோட ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் கொஞ்சம் நான் அப்படியே தடுமாறிட்டு இருந்தேன். அப்புறம் கிளைமேக்ஸ் தான் தெரியுது, ஓஹோ இதுதான் விஷயமான்னு சொல்லிட்டு. இந்த ஒரு ஃப்ரேமை பார்த்துருப்பீங்க அந்த கிளிம்ஸில் கடைசியில். அதாவது மக்கள் கீழே இருப்பாங்க பல பேரும், மாடி மேலே இருந்தபடியே இந்த ஏஜிஆர் கேரக்டர் அவங்கள பார்த்து கை அசைக்கிற மாதிரி இருக்கும். இந்த கை அசைக்கிறப்ப அதோட நல்லினத்தை பார்த்தீங்கன்னா, எம்ஜிஆர் அவர்கள் நிஜ வாழ்க்கையில் மொத முறையாக தன்னோட அரசியல் கட்சி பிரவேசம் பற்றி அறிவிச்சு தனி கட்சி ஆரம்பிச்சார் பார்த்தீங்களா, அந்த டைமில் இதே மாதிரி ஈவெண்ட் ஒன்று நடந்துச்சு. இதை நீங்கள் பல படங்களை ரெஃபரன்ஸாக பார்க்க முடியும். அவ்வளோ எதுக்கு இந்த இருவர் படத்தை கூட நீங்கள் இந்த சீனை பார்த்துருப்பீங்க. இந்த கை அசைக்கிறத அவங்க இப்படிலாம் அசைக்க மாட்டாங்க, இப்படியே இருக்காது, ஒரு மாதிரி இந்த மணிக்கட்டு இருக்குல்லங்க, இதை சேர்த்து அசைப்பாங்க. தலைவா படத்தில் கூட பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலாக எம்ஜிஆர் அவர்கள் அப்போ நிஜ வாழ்க்கையில் பண்ணியிருந்ததோட தாக்கம் தான் பல படங்களே உங்களால் பார்த்துருக்க முடியும். அந்த வரிசையில் இந்த சீனையும் பார்க்கலாம். ஏஜிஆர் கேரக்டரோட கையசைக்கிற நளினம் அப்படியே ஒத்து போகுங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு எம்ஜிஆர் அவர்களும் தமிழர்களையும் பிரிக்க முடியாது, தமிழர்களையும் ராவணனையும் பிரிக்க முடியாது. இது எல்லாத்தையும் சேர்க்கிற மாதிரி எம்ஜிஆர் அவர்கள் ரெஃபரன்ஸ் தான் இந்த பேரை எடுத்து வச்சிருக்கலாம். எம்ஜிஆர் ஏஜிஆராக மாறி இருக்கலாம். இந்த பத்து தலை படத்தோட டான் கேரக்டருக்கு பார்த்தீங்களா, இதோட பேக்ரவுண்ட் முழுக்க முழுக்க கன்னியாகுமரி சைடாக இருக்கலாம் மேபி, என்னோட அசம்ஷன் தான் அது. ஏன்னா இந்த ஒரு திருவள்ளுவர் ஸ்டாச்சுவோட தான் இந்த பத்து தலை glimpse அப்படியே ரெண்டாவது ஷாட்டாக ஆரம்பிக்கும். இதை காட்டுறாங்க அப்படின்னா மேபி சம்மந்தம் காமிச்சிருக்க வாய்ப்பு கிடையாது. இதோட கதைக்களம் கன்னியாகுமரி சார்ந்த பகுதிகளாக இருக்கலாம். நாமக்கல்ல இருந்து வர லாரிகள் மாதிரி ஒரு சில காட்சிகள் இடம் பிடிச்சிருக்கு. அந்த லாரிகளோட அந்த வெஹிக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதை கோத்து பார்த்தா உங்களுக்கே தெரியும். ஸோ நாமக்கல்ல இருந்து கன்னியாகுமரி இல்லைன்னா இங்கிருந்து அங்க, இது போல ஏதாவது ஒரு காட்சி அமைப்பு இந்த ஒரு பர்டிகுலர் சீன்ல இடம் பிடிச்சிருக்கலாம். இப்போ நீங்க மேலே பார்க்குற இமேஜ் இந்த கிளிம்ஸ்ல வந்ததுங்க, பத்து தலை கிளிம்ஸ்ல. கீழே பார்க்கறது அந்த மஃப்டி படத்தோட இமேஜ். இது ரெண்டுத்துல ஒற்றுமை பார்த்தீங்களா, முழுக்க முழுக்க பிளாக் டவுன்ல இருக்கும். இந்த கேஜிஎஃப் படம் பார்த்தீங்களா, அந்த படத்தோட ஓப்பனிங் சீன்ல இருந்து க்ளோசிங் சீன் வரைக்குமே முழுக்க முழுக்க பிளாக் டவுன்லேயே படம் டிராவல் ஆகும். இந்த ஹாலிவுட் படம் ஒன்று த்ரீ ஹண்ட்ரட் வந்துச்சு பாருங்க, முந்நூறு பருத்தி வீரர்கள்னு தமிழ்ல நம்ம பார்த்துருப்போமே. இந்த படத்தோட ஒட்டுமொத்த சீக்வன்ஸுமே பிளாக் டவுனில் தான் பண்ணியிருப்பாங்க. அதே பிளாக் டவுனை தான் நம்மளோட பத்து தலை படத்துலையும் பயன்படுத்தியிருக்காங்க. எல்லா ஃப்ரேம்லையும் கருப்போட பலத்தை தெளிவாக பார்க்க முடியுது. மலையாளத்தில் லூசிஃபர் அப்படின்ற படத்தை பல பேரும் பார்த்துருப்பீங்க.
அதில் மோகன்லால் அவர்களோட மாஸ்லாம் வேற லெவலில் காமிச்சிருப்பாங்க. என்ன அடி ரவுடிங்கில் போட்டு வெளுக்கிறது, இல்லீகலாக பண்ணுறோன்னு அடிக்கிறது, அவரே இல்லீகலாக ஒரு வேலையை பார்த்துட்டு இருப்பார். ஆனால் அவரை ஹீரோவாக காமிச்சு வேற லெவலில் பண்ணியிருப்பாங்க. மாசுக்கு படத்தில் குறைவே இருந்திருக்காதுங்க. அதை விட ஒரு படி மேலே தான் இந்த மஃப்டி படத்தில் சிவராஜ்குமாரோட மாஸ் வேற லெவலில் இருக்கும். டான்னா இப்படிதான் இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த டானுக்கான வரவிலக்கணத்தை மாற்றி வச்சிருப்பாங்க. நல்லவங்களுக்கா என்ன வேணாலும் பண்ணலாம், சட்டப்படி தப்பே இல்லைன்ற மாதிரி தான் அந்த படத்தில் முழுக்க முழுக்க சொல்லியிருப்பாங்க. அந்த படத்துக்கு அவ்வளோ மாசை கொடுத்துருக்காங்கன்னா தமிழில் எஸ்டிஆர் நடிக்கிறப்ப அவரோட மாஸ் உச்சகட்டத்தில் தான் இருக்கும். இந்த ஒரு குறிப்பிட்ட கிளிம்ஸில் கூட நீங்கள் ஒரு வசனத்தை கேட்டிருப்பீங்க. அதாவது சென்ட் ஜார்ஜ் கோட்டையில் இருக்கிறவங்க கூட ஏஜிஆர் கோட்டைக்குள்ளே வரத்துக்கு பயப்படுவாங்க அப்படின்ற வசனம். இந்த வசனத்துக்கு ஏற்ற மாதிரியே தான் சிம்புவை காட்டுற ஒவ்வொரு சீக்வன்ஸும் இருக்குங்க. மனுஷன் வேற லெவலில் மாஸ் காமிச்சிருக்காப்புல. இந்த மாநாடுன்ற ஒரு படம் எப்போ வெளியே வந்துச்சோ அதுலேருந்து இவரோட லெவலு அடுத்த கட்ட தான் போயிடுச்சுன்னு சொல்லணும். இந்த படத்தில் வேற மாஸ் சீக்வன்சஸ் இந்த கிளிம்ஸ்லேயே வருது அப்படின்னா இன்னும் படம் முழுக்க என்னென்ன இந்த கூஸ்பமான மூமெண்ட்லாம் இருக்குன்னு தெரியல. இந்த பத்து தலை கிளிம்ஸ்ல ஒரு ட்ரெயின் சீக்வன்ஸை காட்டுவாங்க. இந்த கூட்ஸ் ரயில்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது போல சீக்வன்ஸை பார்க்க முடியும் உங்களால். இது ஆக்சுவலாக மஃப்டி படத்தில் ஒரு பெரிய ஃபைட் சீக்வன்ஸுங்க. இந்த ஸ்ரீமுரளி சொன்னா பார்த்தீங்களா, அவர் இந்த சீக்வன்ஸில் பட்டை இழைப்பிருப்பாப்புல. அந்த படத்திலே முக்கியமான சண்டை காட்சியாக இந்த ரயில் சண்டை காட்சி பேசப்பட்டுச்சு. அப்பேற்பட்ட ஒரு காட்சி அமைப்பு பத்து தலை படத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த கிளிம்ஸில் இந்த இமேஜை பார்த்து தான் சொல்கிறேன். இந்த பத்து தலை படத்தில் சிம்பு அவர்களை ஒரு ஈவு இரக்கமற்ற டானா பார்க்க முடியும் நம்பலாம். எதுக்காக சொல்கிறேன்னா, இந்த கீழே பார்க்குறீங்கன்னா ஒரு இமேஜ், இது இந்த பத்து தலை படத்தோட கிளிம்ஸில் இருந்ததுங்க. அதாவது சிம்பு அவர்கள் என்ட்ரி கொடுப்பாப்புல, அப்போ அந்த தண்ணியில் வச்சு அந்த ஷாட்டை காமிச்சிருப்பாங்க. இந்த கிரேனோ சம்திங் அதுலேருந்து ஒரு மூணு பேரை தொங்க விட்டுருப்பாங்க கையெல்லாம் கட்டி போட்டு. அதிலே தெரியுது எந்த அளவுக்கு கொடுமையாக இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு. ஆனால் இதெல்லாம் கொடுமை கிடையாதுங்க. இந்த மப்டி சொன்ன பார்த்தீங்களா, அதில் இந்த ஒரு சீனை நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மிரண்டு போயிடுவீங்க, என்னடா சீனுன்னு சொல்லிட்டு. இந்த டான் கேரக்டரில் சிவராஜ்குமார் ஒரு கேரக்டர்கிட்ட பேசிகிட்டு இருப்பாரு. அவர் பக்கத்தில் இருக்க மேடையில் பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பு நிற கவர் இருக்கும், அதுக்குள்ளே ரெண்டு கைகள் இருக்கும், வெட்டப்பட்ட ரெண்டு கைகள். இங்கேயே இந்த ராமாயண புத்தகத்தை அவர் படிச்சுட்டு இருப்பாப்புல, அப்படியே டைலாக் டெலிவரியும் பண்ணிட்டு இருப்பாரு. இந்த அளவுக்கு இருக்குங்க நெஞ்ச பத பதக்க வைக்கிற காட்சிகள் உள்ள இந்த அளவுக்கு இருக்கும் படத்தில். ஆனால் எங்கேயுமே இந்த அடல்ட் சீக்வன்ஸ்லாம் வரவே வராதுங்க. இந்த ஆபாசமான காட்சிகளாக இருக்குல்ல, அது படத்தில் எங்கேயுமே வரல. அவ்வளோ நீட்டாக எடுத்திருந்தாங்க. தமிழ் படத்துலையும் கண்டிப்பாக அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ தான் ஃபேமிலி ஆடியன்ஸ் அதிகமாக வருவாங்க. இந்த படத்தில் இந்த ஒரு காட்சி அமைப்பே போதும் எந்த அளவுக்கு கொடூரமாக இருக்குன்னு காட்டுறதுக்கு. இதில் சிம்பு அவர்கள் நடிக்கிறாங்க டான் கேரக்டர் அப்படின்னா கன்னட படம் அளவுக்கு இந்த வன்முறைகள் அதிகமாக இடம் பெறல அப்படின்னாலும் அதில் பாதிக்கு பாதியாச்சும் இங்கே இருக்கலாம். என் அன்பார்ந்த சிம்பு ரசிகர்களே, மாநாடு படத்துக்கு அடுத்தபடியாக உங்களுக்கு மிகப்பெரிய விருந்து படைக்கிற படமாக இந்த படம் இருக்குன்னு நம்புறேன். பார்க்கலாம் என்னதான் நடக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த படமும் வெற்றியோட நம்பிக்கை எனக்கு இருக்கு, உங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்கும்னு நினைக்கிறேன். பத்து தலை கிளிம்ஸ்ல நான் நோட் பண்ண மறந்த விஷயங்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அது உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸை கமெண்ட்டாக நீங்கள் லீவ் பண்ணலாம். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நேயர்களே, நம்மளோட மாயம் டிவி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புனீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணியிருக்க லிங்கை அதை கிளிக் பண்ணி நம்மளோட புது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.